ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஃபிஷ் ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். இதுக்கு கரம் மசாலா, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தனியாத்தூள், ஃப்ரெஷ் ஃபிஷ் ஃப்ரை மசாலா, உப்பு, கஸ்தூரி மேத்தி, வெள்ளை எள், பூண்டு, கார்ன்ஃப்ளவர் மாவு, அரிசி மாவு. இதுக்கு வந்து இஞ்சி பூ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு வெள்ளை எள் ஒரு ஹாஃப் ஸ்பூன், கஸ்தூரி மேத்தி, இதுக்கு ரைஸ் ஃப்ளார் வந்து ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் போட்டுக்கோங்க. கார்ன்ஃப்ளவரும் ஒரு மூணு ஸ்பூன், மிளகாத்தூள் மூணு ஸ்பூன், ஃபிஷ் ஃப்ரை மசாலா அதுவும் ஒரு மூணு ஸ்பூன், கரம் மசாலா ஒரு ஸ்பூன், தனியாத்தூள் ஒரு மூணு ஸ்பூன், மஞ்சள் தூள் ஒரு ஹாஃப் ஸ்பூன், உப்பு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி போட்டிருக்காங்க. இது வந்து ஒன்றரை கிலோ மீன், அதுக்கேற்ற மாதிரி தான் நான் இன்றைக்கி நிறையா மசாலா சேர்த்துருக்கேன். இதில் தண்ணி கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மசாலாலாம் இது மாதிரி நல்லா பிசைஞ்சு ஊற வச்சுக்கோங்க. ஒரு fifteen minutes, ten to fifteen minutes ஊறினா போதும். இப்போது அடுப்பில் கடாயில் எண்ணெய் போட்டு எண்ணெய் வச்சுட்டு கருவேப்பிலை ஒரு ரெண்டு மூணு கொத்து எடுத்து இது மாதிரி எண்ணெயில் நினச்சிக்கோங்க. அப்போ எண்ணெயே நல்லா வாசமாக நல்லாவே இருக்கும். இது கூட நம்ம இப்போது பிசைஞ்சு வச்சுருந்த ஃபிஷ் எடுத்து ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். ஆயில் கொஞ்சம் சூடானது அடுப்பை கொஞ்சம் மீடியமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ நல்லா ஹாஃப் சைடு வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ திருப்பி போட்டுக்கிறோம். அவ்வளோதான், இதாக ரெடி ஆகிடுச்சு. பாருங்களேன், பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது. மசாலா பிரியவே இல்லை, ஏதோ ரெடி ஆகிடுச்சு. மசாலா பிரியாமல் நல்லா டேஸ்டியாக, வெளியில் நல்லா கிறிஸ்பியாக, உள்ளே நல்லா சாஃப்டாக நமக்கு கிடச்சிருக்கு ஃபிஷ் ஃப்ரை. நல்லா ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி நல்லா இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.